ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லினுடைய சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய முழு டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ஒரு ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸை நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்க முடியுங்க. அதே பார்த்தீங்கன்னா உங்களிடம் ஹைட்ராலிக் வெஹிக்கிள்ஸு, அதே மாதிரி ஜேசிபி வண்டி ஏதாவது சேலுக்கு இருந்தால், வாண்டட் இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணி பாருங்கள். இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்து மேனுஃபேக்சருங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் இருக்குதுங்க. இரண்டு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் இருக்கிறவனு குட் கண்டிஷனுங்க. எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்டர் கேரேஜ், வால் பிளாக்கு எல்லாமே நல்ல கண்டிஷனுங்க. பாடி கேபின் பார்த்தீங்கன்னா அடிபாடு இல்லாத நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக் வெல்டு கிராக் இருக்காதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, அதே மாதிரி பின் பூஸு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. அனைத்து சைட்டுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி கண்டிஷனில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பியூர் எர்த் ஒர்க் மட்டுமே ஓடிய வண்டிங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் கொளத்தூர் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனு அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். Thank you friends.